வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா VST company தயாரிப்பு சக்தி MT 224 வண்டி அஜய்ங்கிற மாடல் விற்பனைக்கு வந்துள்ளது. வண்டியோடு சேர்த்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு 2024 மாடல் 16 பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து தான் விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட முழு விவரத்தை பார்ப்பதற்கு முன்பு நம்மளோட Agri Auto India சேனலுக்கு புதிதாக இருக்கிறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த வண்டியோட மாடல் இயர் பார்த்தீங்கன்னா 2023 November மாதத்து வண்டி. 2024 தான் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. இது ஒரு சிங்கிள் ஓனர் வண்டி. இந்த டிராக்டரோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 22 HP. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 160 மணி நேரம் ஓடி இருக்கு. மிக குறைவாக நேரம் ஓடிக்கிற வண்டிங்காட்டி டயர் கண்டிஷன்லாம் பார்த்துட்டிங்கன்னா 90% மேலே உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இது ஒரு 4 வீல் டிரைவ் ஆப்ஷன் உள்ள வண்டி. இந்த மினி டிராக்டரோட சேர்த்து சக்திமான் கம்பெனி தயாரிப்பு இந்த வருஷம் 2024 மாடல் 16 பிளேட் ரொட்டவேட்டர் சேர்ந்து கொடுத்துறேன்னு சொல்கிறாங்க. ரொட்டவேட்டர் பெருசாக பயன்படுத்தவே இல்லை, புதிய கண்டிஷனில் தான் உள்ளது. மினி டிராக்டர் மற்றும் ரொட்டவேட்டர் கண்டிஷன் ரெண்டுமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துட்டிங்கன்னா டாப் உள்ளது. இந்த வண்டியை பொறுத்தளவுக்கு இன்ஜினு, கீரு, க்ரௌனு எல்லாமே தெளிவாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வண்டி இருக்கக்கூடிய ஏரியா கோவை மாவட்டத்தில் உள்ள மேட்டுப்பாளையத்துக்கு அருகில் உள்ளது. இந்த VST 22HP mini tractor மற்றும் சக்திமான் கம்பெனி தயாரிப்பு ரொட்டவேட்டர் ரெண்டு சேர்ந்து அவங்க கேட்கக்கூடிய மொத்த விலை பார்த்தீங்கன்னா 4.75 லட்சம் ரூபா கேட்குறாங்க. நேரில் போய் விலையை குறைச்சி வாங்கிக்கலாம். இது வந்து ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. இதுவே நீங்கள் புதிய வண்டி எடுக்கும்போது வண்டி மட்டுமே இந்த அஜய்ங்கிற வண்டி கிட்டத்தட்ட 5,10,000 ரூபா பக்கமாக வருது. ரோட்டோவேட்டர் கிட்டத்தட்ட 80,000 ரூபா வருது. டாப்போட உங்களுக்கு வந்து அது டாப் ஒரு 5,000 ரூபா போட்டு ஆட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட 6,10,000 ரூபா வருது. இந்த வண்டியை விலையை குறைத்து வாங்குவதன் மூலம் கிட்டத்தட்ட உங்களுக்கு 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே மிச்சமாகுது. அதுவும் இல்லாத இந்த வண்டி வந்து இந்த வருஷம் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணங்காட்டி உங்கள் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணும்போது உங்களுக்கு இன்சூரன்ஸ் கட்ட தேவையில்லை. ஆனால் இன்சூரன்ஸ் வேலிடிட்டியில் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒரு 10,000 ரூபா பக்கமாக மிச்சமாகும். இந்த வண்டி வாங்க விருப்பம் உள்ளவர் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு பேசி நேரில் சென்று வாங்கிக் கொள்ளவும். இது போன்ற விவசாய சம்பந்தமான கருவிகள் பற்றி தெரிஞ்சுக்கோன்னா நம்மளோட Agri Auto India சேனலை தொடர்ந்து பாருங்கள். புதிதாக இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.